வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தேக்காவில் லிட்டில் இந்தியாவில் தான் இருக்கோம். ஸோ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா காளியம்மன் கோவில் முன்னாடி. ஸோ காளியம்மன் கோயில் காலைல வந்து தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம்.
காளியம்மன் கோயிலில் காலையிலே எந்திரிச்சு பொங்கல் தரிசனம்,
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் வந்து சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலான்ட்டு வந்தாச்சு. ஸோ காலையிலே நம்ம வந்து ஒரு தரிசனத்தை போட்டு இது பண்ணிட்டு நம்ம நண்பர்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு வந்தது.
சாமி
ஸோ நான் ஃப்ரைடே அப்படின்றதுனால ஸோ இங்கே வந்து சண்டே தான் லீவு.
காலையில்
ஸோ அதனால் வந்து ஃப்ரைடேன்றதுனால யாரையும் பார்க்க முடியல.
சிவ செம்மையாக போயிட்டுருக்கு.
ஸோ அதனால் வந்து சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வேலை பார்த்தாலும் ஸோ நம்ம தேக்காவுக்கு வந்து நம்ம காளியம்மன் சாமியை அப்படியே வணங்கிட்டு அப்படியே நண்பர்களை பார்த்துட்டு அப்படியே போகும்போது நம்ம ஊருக்கு வந்துட்டு போகிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்டாக நம்ம இங்கே தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி தான் இந்த இடத்துல நம்ம ஃபீல் பண்ணணும். நம்ம தேக்கானாலே காளியம்மன் கோயில் தான். ஸோ காளியம்மன் கோயில் நம்ம பார்த்துட்டு நம்ம எப்போயுமே நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு போகும்போது நண்பர்களை சந்திச்சுட்டு அப்படியே நல்லது கெட்டது ஊரில் உள்ள நிகழ்ச்சிகள் அப்படி எல்லாத்தையும் ஒரு கலந்து பேசிட்டு போகும்போது நம்ம ஒரு ஊருக்கு வந்துட்டு போன ஒரு ஃபீல் கிடைக்கும் எப்பயுமே. ஸோ அப்படி விதமாக தான் நம்ம இன்றைக்கி வந்தோம். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவுன்றதுனால வந்து சாமியை கும்பிட்டு போனதுனால ஸோ நண்பர்களை சந்திக்க முடியலை. ஸோ அதனால் வந்து நம்ம சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஸோ கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா இங்கே வெளியே வந்து ஒரு பார்க்கவே ஒரு பீஸ்ஃபுல்லாக அமைப்பாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப க்ரௌடு இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் பிளேஸில் ஒரு சூப்பர் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு இயற்கையான காற்றுல காலையிலே சாமியை வணங்குறது சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள்.